அன்பு பேராசையாகவும் வெறியாகவும் மாறும்போது அமைதி அங்கு இருக்காது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் அன்புங்கிறது எப்படி இருக்கணும்னா தென்றல் மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அன்பு அப்படிங்கிறது அது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறது, அதுதான் உண்மையான அன்பு. புரிதல் இல்லைன்னா அங்கு அன்பு இருக்காது. புரிதல் இல்லைன்னா அன்புங்கிற பேரில் அது பேராசையாகவும் வெறியாகவும் மாறிடும். அப்படி பேராசையாகவும் வெறியாகவும் மாறும்போது அங்கே அமைதிங்கிறது இல்லாமல் போயிடும். அமைதி இல்லைன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ முடியாது. சாதாரணமாக ஒரு பக்கம் நீங்கள் வேலை செய்கிறீங்கனாலே, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்கனாலே அங்கே உங்களுக்கு சரியான நபர் புரிதலோடு உங்களுக்கு உதவியாளராக இருக்கும்போது மட்டும்தான் அங்கே நீங்கள் உங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய முடியும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையே புரிதலோட உங்களுக்கு ஒரு உதவியாளர் இருந்தாங்கன்னா அந்த வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட வேலைக்கே உங்களுக்கு புரிதலோட ஒரு ஆள் தேவைப்படும் போது வாழ்க்கையில் உங்களுக்கு புரிதல்ங்கிற ஆட்கள் கூட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி இல்லாத போது உங்ககிட்ட அன்பு காட்டாமல் அன்புங்கிற பேரில் உங்களை அதிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அது காலப்போக்கில் வாழ்க்கை வெறுத்து போகும். அங்கே அமைதி இல்லாமல் போகும்.
அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உங்களுடைய வாழ்க்கையை வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணத்திற்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் வாழ்க்கையில் பலவிதமான இடையூறுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இடையூறு இருக்கத்தான் செய்கிறது, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்பதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். பிரச்சனைகளை கையாள தெரியாவிட்டால் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக மாறிவிடும். பிரச்சனைகளை நினைப்பதே அது இன்னொரு பிரச்சனையாக மாறுவதுதான். ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டால், உங்களுடைய சிந்தனைகளுக்கு வேலை கொடுத்தால் உங்களுடைய அன்பு எப்பொழுதுமே நிலையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உண்மையான அன்பு வெறியாக மாறாது. உண்மையான அன்புக்கு பேராசையும் தெரியாது, அது வெறியாகவும் மாறாது என்பதுதான் உண்மை. வெறி இருந்துவிட்டால் அங்கு உண்மையான அன்பு இருக்காது என்று அர்த்தம். ஆகையால் எப்பொழுதும் மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு அது தேவையில்லாதது. நீங்கள் எல்லோரிடத்திலும் அன்பு காட்டி நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து வாழுங்கள். நன்றி.